திருப்பூர் இல்லை.
முன்னாடி தள்ளி நில்லு. முன்னாடி முன்னாடி.
கட்டுமலைக்கு போனேன், சரியா?
சரிங்க.
ஒரு மண்ணுக்கும் பேசணும், ஒரு பிள்ளைக்கு வரத்துக்கு வழி வகுக்கணும்.
சரிங்க. சரிங்க.
அதுக்கு காலதாமதம் இல்லாம கருப்சாமி எப்ப கிடைக்கும் என்பது ஒன்று ஆசை.
சரிங்க.
சரி, அப்படியா கேட்டுருவா. இப்ப உடல்நிலை எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க சாமி.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
உனக்கு ஒரு பொருளாதாரத்தை மாற்றத்தை ஏற்படுத்தி அமைச்சு தரணும்னு சொன்னேன்.
சரிங்க.
அதுக்கு வழி வகுத்திருக்கிறேன்.
சரிங்க.
அதுக்கு தூது வரும், அதையே அமைத்து தந்துறேன்.
சரிங்க. சரிங்க.
அதன் மூலம் உனக்கு ஒரு பொருளாதாரம் கிடைக்கும், அதை நீ பயன்படுத்திக்கிறலாம்.
சரிங்க. சரிங்க.
சரியா?
சரிங்க.
உன்னுடைய பிள்ளைக்கு 30 நாளையில மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இவருக்கு வழி வகுத்து முத்து பதிக்கிறேன்.
சரிங்க.
ஆண் குழந்தை பிறக்கும்.
சரிங்க.
என் பேர் வைத்து உச்சரிக்க சொல்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
ஒரு முறை என்னை வந்து அவ பார்த்துட்டு போகணும்.
சரிங்க.
அதுல மாற்றத்தை உருவாக்கி தரேன்.
சரிங்க.
இப்ப அவ இருக்கும் இடத்துல இருக்கலாமா, இடமாற்றம் செய்யலாம்னு இரு குழப்பத்திலையும் சிந்தனையில இருக்கிறாளாம்.
சரிங்க. சரிங்க.
மாற்ற வேண்டாம், இருக்கும் இடத்துல இருக்கலாம், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அமைச்சு கொடுத்தர கலங்காத.
சரிங்க.
வேற என்ன கேக்குற?
வேறு ஒன்றும் இல்லைங்க. போகிற இடம் வர இடம்லாம் எல்லாம் ரெடி ஆகுது. ஆனால் அட்வான்ஸ் வர மாட்டேங்குது. வேலை எல்லாம் சருவராக நடந்துக்கிட்டு இருக்கு, வரல. ரெண்டாவது நகை வந்து எனக்கு கொடுக்க வேண்டியது, அது வந்து தானாக கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டாங்க,
நகை
என்ன சொன்னேன்?
மாற்றி கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
என்ன சொன்னேன்? கூப்பிட்டு தருவேன் சொன்னேன். அதான் உனக்கு வர வேண்டிய ஒரு பொருளாதாரத்தை முடிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
சரி.
கலகம் இல்லாம அதுல எந்த பிரிவும் இல்லாம தொந்தரவு இல்லாம அமைத்து தருவேன்னு சொன்னேன்.
சரி.
பாய் கொடுத்தது வாழ இப்ப நீங்க பேர் இருக்கிற வியாபாரத்திலே வெற்றி பெற வைத்துறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
முதல் பணம் வாங்கி தரேன்.
சரிங்க.
வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு.
கரையை கொண்டு போய் வீட்டில் நிலவால முன்பகுதியில மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் வைத்து கட்டிடணும்.
சரிங்க. சரி. சரி.
இன்னொரு இலையை உன் தொழிலுக்கு வைத்துக்கோ.
சரிங்க.
18 நாளையில இரண்டு வியாபாரத்தை முடிச்சு தரேன்.
சரிங்க. சரிங்க.
முதல் பணம் வாங்கி தருகிறேன்.
சரிங்க.
உன் பிள்ளைய வந்து என்னை பார்க்க சொல்.
சரிங்க.
வரம் அளிக்கிறேன்.
சரிங்க.
ஒத்து பரிசு தாரேன்.
சரிங்க.
பழுது இல்லாம காத்து தாரேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி. ஊர்ல ஒரு மனக்கட்டு ஒன்று கிரையம் பண்ணு சொன்னோம். ஒரு பூமி இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது எப்போ சாமி போனால் கிடைக்கும்? கிரையம் தான் பண்ணணும். பணம்லாம் கொடுத்துட்டேன் சாமி.
எப்ப போற?
சாமி இந்த மாசம் கடைசியில் போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கேங்க சாமி.
போறதுக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க சார்.
இந்த கனியை கொண்டு போய் பூஜை அறையில வை.
சரிங்க.
அதை ஜெயித்து கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
நீ போகும்பொழுது பத்திரத்தோட தான் வருவேன், ஜெயித்து தரேன்.
சரி சரிங்க சார்.
சாமி, நீங்க சொன்ன மாதிரியே கருப்புசாமி கண்டுபிடிச்சிட்டோம் சாமி. பக்கத்துலயே இருந்துச்சு சாமி.
கண்டுபிடிச்சாச்சு. 3 வாரம் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டு வந்தோம்.
நான் சொன்னது போல அங்க அடையாளத்தோடு இருந்திருக்கும்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டோம் சாமி.
ஆமாம், 3 வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டாங்க. தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அங்கதான் சாமி கும்பிட்டாங்க.
இதை நினைத்து கூப்பிட்டு கும்பிடு, போற காரியத்தை ஜெயித்து தருவேன், அள்ளி தருவேன், கவலைப்பட வேண்டாம்.
சாமி ம் ம் சரி,
தம்பிக்கு வேலைக்கு பணம் கட்டினது எங்களுக்கு பணம் வரணும் சாமி. போனே
இன்னும் வரல
அதான் அடுத்த குறியில பேசுறேன்.
எடுக்க மாட்டேங்கிறான். சரி சரி.
சரி சரி சரி.